பரந்தூர் பசுமை விமான நிலையத்துக்காக பரந்தூர் பகுதியினுடைய பதிமூணு கிராமங்கள் பதிமூணு கிராமத்தினுடைய நிலங்கள் கையகப்படுத்த போறதா சொல்றாங்க. இப்ப நீங்க பார்க்குற பகுதி பரந்தூர் பகுதியினுடைய பரந்து விரிந்த நிலப்பரப்பு. இந்த பரந்தூர் பகுதியினுடைய ஏகனாபுரம் என்ற கிராமத்துல நாம இப்ப இருக்கோம். பாருங்க, கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பரந்து விரிந்த இந்த பகுதியில தான் விமான நிலையம் வரப்போகுது. நாம ஏகனாபுரம் கிராமத்துக்கு வர வழியில பார்த்த காட்சி இது. நெல் அறுவடை பண்ணி இங்க நெல்லை குவிச்சு வச்சிருக்காங்க. நெல்லை காய வச்சு விற்பனைக்காக தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். ஏகனாபுரம் கிராமத்தினுடைய பஸ் நிறுத்தம் இது. இந்த பஸ் நிறுத்தத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் ஒன்று காய்த்து மாங்காய் காய்த்து தொங்குது, கொத்து கொத்தா தொங்குது. பாருங்க, மாமரம் மாங்காய் காய்த்து கொத்து கொத்தாய் தொங்குது. ஏன் சொல்றேன்னா, இந்த கிராமத்தினுடைய வளமையும் செழுமையையும் அந்த இரண்டு காட்சிகள் நமக்கு உணர்த்துது. இது வந்து ஏகனாபுரம் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற அலுவலகம். பொதுவாக எல்லா கிராமத்திலையும் இருக்கிற மாதிரி இந்த ஏகனாபுரம் கிராமத்தில கிராமத்திலேயும் ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்கு. ஊராட்சி மன்ற அலுவலகம் மட்டும் இல்லை, பாருங்க, ரேஷன் கடையும் இருக்கு. ரேஷன் கடை ரேஷன் கடையில மக்கள் வந்து பொருட்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த கிராமத்தினுடைய ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு கோயில் இருக்கு. கோயில் வந்து கோயில் வந்து கோயில் இருக்கு. கோயில்ல வந்து அருமையா வேலைப்பாடுகளோட அருமையான ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. பாருங்க, அழகான இந்த கிராமம். இந்த கிராமத்தினுடைய வளமையும் செழுமையும் நாம முன்ன பார்த்த காட்சிகள், இரண்டு காட்சிகள், அந்த நெல் அறுவடை பண்ணி குவிச்சு வச்சிருந்ததையும், பஸ் நிறுத்தத்துல மா மாமரம் வந்து மாங்காய் காய்ச்சி கொத்து கொத்தாய் தொங்குறதையும் நம்ம பார்த்தோம். அதுல இருந்து இந்த கிராமத்தினுடைய செழுமை வளமையை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கிராமம் வந்து ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்த கிராமம் அமைஞ்சதா இந்த கிராமத்தினுடைய பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த கிராமத்துல நாம வந்து பேட்டி எடுக்கும்போது இந்த பெரியவர்கள் இரண்டு வயதான தம்பதிகள் தான் நமக்கு பேட்டி கொடுத்தாங்க. மற்றவங்க யாரும் வந்து வந்து பேட்டி கொடுக்க முன் வரல. என்னுடைய காரணம் என்னன்னா, இந்த கிராமத்தை கையகப்படுத்த போகும்போது கையகப்படுத்த போகிறதுனால இதை ஏதோ ஒரு மிரட்டல் மிரட்டக்கூடிய வகையில் இந்த கிராமத்து மக்கள் ஒரு வித பயத்தில் இருக்காங்க. இந்த ஏகனாபுரம் பதிமூணு கிராமம், பதிமூணு கிராமத்தில் நிலங்கள் மட்டும்தான் கையகப்படுத்திட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஏகனாபுரத்தையே இந்த கிராமத்தில் மட்டும் இந்த கிராமத்தையே கையகப்படுத்துறதா சொல்கிறாங்க. இந்த கிராமத்தை கையகப்படுத்திட்டா இவங்களுக்கு மறுவாழ்வு, மறு குடியமர்வு போன்ற திட்டங்களை எல்லாம் ஒழுங்காக நடக்க மாட்டது சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கிராமத்தை கிராமத்தையும் நிலங்களையும் கையகப்படுத்த கையகப்படுத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து இவங்களை சரியாக கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது ஏற்கனவே நடந்திருக்கு, இது மாதிரி இது மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ ஐம்பது வருடமாக அண்ணா திமுகவும் திமுகவும் ஆட்சியில மாறி மாறி வராங்க. மாறி மாறி வரும்போது எந்த ஆட்சி வந்தாலும் ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் வந்து கலெக்டர் பின்னாடி ஒளிஞ்சிப்பாங்க. க மாவட்ட கலெக்டர் தான் நேரடியாக இவங்களை டீல் பண்ணுவாங்க. டீல் பண்ணிட்டு வேலை முடிஞ்ச பிறகு மாவட்ட கலெக்டர் இதை அதோட இவர்களுடைய மறுவாழ்வு, மறு குடிய அமர்வு என்ற திட்டங்களை சரிவர பயன்படுத்த மாட்டாங்க. பாருங்க, ஆயிரம் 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 நாட்கள் ஆயிரம் நாட்களா இங்க போராட்டம் நடந்திருக்கு, நடத்தி கொண்டிருக்காரு. இப்போ மாலை நேரமானா இங்க போராட்டம் நடத்துறாங்க. இந்த எங்களுக்கு வேண்டும் விவசாயம், வேண்டாம் விமான நிலையம் என்ற கோரிக்கையை வச்சு ஆயிரம் நாட்களா இங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
எங்களுக்கு மண் எங்களுக்கு தேவை. என்ன எங்களுக்கு மண்ணு விட்டு போனால் நாங்கள் யார் எங்கே போவோம்? ஒத்தரா சாக மாட்டோம். அதிகாரி வராங்க பாருங்க, அதிகாரி அவங்கள போய் சேர்த்து பிடிச்சிருந்தா நாங்கள் சாவோம்.
இந்த ஏகனாபுரம் ஏகனாபுரம் வில்லேஜ் இங்க இப்போ வந்து எத்தனை ஊர் இந்த வில்லேஜ் வந்து எடுக்கிறதா சொல்றாங்க? உங்க ஊர் மட்டுமா இல்ல பதிமூணு கிராமம்னு சொல்றீங்க? அந்த பதிமூணு கிராமத்துல உங்க வில்லேஜ் மட்டும்தான் எடுக்கிறாங்களா?
எங்களுக்கு மட்டும்தான் மைனா இருக்குது. அதனால எல்லா ஊரும் போய் பார்த்துன்னு வராங்க. கட்சியில நாங்கள் விடுற மாதிரி இல்லை. ஆமா, திரண்டு உருண்டு செத்தாலும் நம்ம மண்ணை நாங்கள் விட மாட்டோம். இந்த மண்ணிலே தான் நாங்கள் போய்ப்போம்.
ஆமா.
ஏர்போர்ட் வரணுன்ட்டு எங்களுக்கு அவசியமே இல்லைங்க. எங்களுக்கு தேவை நாங்கள் இங்கே சுதந்திரமாக வாழணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. நாங்கள் இப்போ தான் படிப்படியாக இப்போ சின்ன சின்ன அழகாக மொல்லமாக வீதி முன்னேறி வரோம். இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ஏர்போர்ட் வருது. இந்த ஏர்போர்ட்டில் தேவையே இல்லை. எங்கள் ஊருக்கு ஏர்போர்ட் தேவையில்லைங்க. எங்களுக்கு வந்து விவசாயம் நடந்து நிற்குது. என்ன கம்பக்கால்வாய்க்குது, இந்த ஏரி இருக்குது, குளங்குது. இங்கே அதிகமாக குளம், ஏரி, கம்பக்கால்வாக்குது. அந்த வெள்ளைக்காரன் ஆட்சியில் கட்டின வ- கம்பக்கால்வா இன்னி வரைக்கும் செயல்பட்டு நிற்குது. இந்த தண்ணி இது வரைக்கும் போகுது, புயல் ஏரி வரைக்கும், நம்ம இது வரைக்கும் போகுதுங்க. இந்த தண்ணி எல்லாருக்கும் யூஸ் ஆகுது. இந்த உலகத்துக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த இங்க இருக்கிற தமிழ் இதுக்கே, ப- பெருந்தூருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. ஆனா இந்த இங்கத்துக்கு இந்த ஏர்போர்ட்டு எங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா நாங்க வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்பதான் முன்னேறி வரோம் கொஞ்சம் கொஞ்சமா. இந்த நேரத்துல வந்து இதை பாரு, சின்ன வீடு, நான் ஓலை வீட்டுல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரேன். ஓ- ஓட்டு வீடு போட்டுக்கிறேன். இன்னும் அடுத்த இதுல கொஞ்சம் விட்டா எங்களுக்கு நாங்க தளம் போட்டுன்னு வாழ்வோம். எங்களுக்கு இது எல்லாம் தேவையில்லைங்க. இந்த ஏர்போர்ட்லாம் நாங்க நாங்க நல்லா வாழணும்னு நாங்க ஆசைப்பட்டுருக்கிறோம். எங்களை வந்து கெடுக்க வேணாம்னு சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஏர்போர்ட்டே தேவையில்லைங்க. தயவுசெய்து எங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டால என்ன புண்ணியம் கிடைக்க போகுது? எந்த புண்ணியமும் கிடைக்காது. எல்லாம் சும்மா சொல்றாங்க, உங்களுக்கு வேலை இந்த இதுல ஏர்போர்ட்ல வாங்கி தரோம், அது தரோம், இது செய்யறோம்னு. எங்களுக்கு அதெல்லாம் வானவே வேணாம். எங்களை வந்து நிம்மதியா விட்டா போதும். எங்களுக்கு இந்த ஏர்போர்ட்லாம் தேவையே இல்லை. இருக்கிற ஏர்போர்ட்டை நல்லா வச்சு பயன்படுத்த சொல்லுங்க. இந்த மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்குது, சும்மா தானே இருக்குது. அந்த பின்னால எவ்வளவு கிரவுண்டு காலியா இருக்குது, அதை விரிவுபடுத்த சொல்லுங்க. அதை பெருசாக்கி நல்ல ஒரு பெரிய ஏர்போர்ட்டா ஆக்க சொல்லுங்க. இங்க வந்து இந்த ஏர்போர்ட் வேணும், இங்க யார் கேக்குறது? இங்க இருக்கிறவங்க யார் கேக்குறாங்க? இங்க எல்லாமே விவசாயம் நடக்கிற இடம். நீங்க போய் பாருங்க, கமிட்டி போட்டு வச்சுக்கிறாங்க அங்கங்க கமிட்டி, நெல்லு கமிட்டி. அங்க இப்ப போய் ரோட்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், கமிட்டியா இருக்கும். எங்களுக்கு இங்க அஹ், பயிர் விளையிற பூமியே போதுங்க எங்களுக்கு. எங்களை விட்டா போதுங்க. நாங்க பாட்டு நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு இருப்போம். எங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டே தேவையில்லை ஐயா.
சீமான் வந்தாரு, விஜய் வந்தாரு, என்ன சொன்னாருங்க?
விஜயும் வந்தாரு. விஜய் வந்து உங்களுக்கு பக்கத்துறமா இருப்பேன், நீங்க என்ன கேட்டாலும் நான் அதுக்கு நான் உங்க உங்க கூடயே இருப்பேன், அதுக்கோசம் நான் உங்களுக்கோசம் எது- என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சீமானும் அதே தான் சொல்லிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க சீமானை தான் வர வச்சோம். அதுக்கப்புறம் யார் யாரையும் வர வச்சுக்கிறோம். தோல் திருமாவளவன் வந்தாரு, யார் யாரோ வந்தாங்க. ஆனா இப்ப லாஸ்டா விஜய் பேசிக்கிறாரு, நல்லது செய்வோங்க, இது நான் வராத அளவுக்கு நானும் கூட நிக்கிறேன், உங்க கூட போராடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
இப்போ இந்த ஏர்போர்ட்டுக்கு மொத்தம் எ- எ- எவ்வளவு எ- நிலம் இது ஏக்க?
அவங்க கேக்குறாங்க, நான் ஐயாயிரத்தி அறுநூறு ஏக்கர் கேக்குறாங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு இல்ல. எல்லாமே குட்டை, ஏரி, குளம், கம்ப கால்வா, இதெல்லாம் வச்சுக்கின்னு இவங்க இதை வந்து மண்ணை போட்டு சரி பண்ணி அந்த பிளைட் வயிற்று தாங்குற அளவுக்கு இது இந்த சரக்கு பிளைட் வரப்போகுதுன்றாங்களா? அது தேவையில்லைங்க இங்கெல்லாம், அது வேஸ்ட் ஆகும்.
மண்ணு சரியில்லை. ஆனா யாரோ வந்து மண்ணு பார்த்தாங்க நல்லா இருக்குதுன்னாங்களே, அதெல்லாம் சும்மா பொய் பேச்சு. மண்ணு உண்மையாலுமே ஆய்வு பண்ண சொல்லுங்க. இந்த மண்ணு நல்லா இருந்துச்சுன்னா நாங்க இந்த ஊரை விட்டு போறோம்.
இப்போ இப்போ உங்களுக்கு வேற மாற்று இடம் எதனா தரதா சொன்னாங்களா கவர்மெண்ட்?
மண்ணு நல்லா இல்லைங்க. மாற்று இடம் தரேன்னு சொல்றாங்க. எங்களுக்கு மாற்று இடமே வேணாம். இங்க இருக்கிற எங்களுக்கு இதுவே போதுங்க. எங்களுக்கு மாற்று இடம் தேவையே இல்லைங்க. எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்? நாங்க போயிட்டு ஏதோ இந்த அகதி இங்க போய் வாழற மாதிரி தான் வாழ வேண்டி வரோம். எங்களுக்கு இங்க இருக்கிற சுகம் இந்த இதுவே போதுங்க. வெயிலோ மழையோ எதுவா இருந்தாலும் நாங்க கஷ்டப்பட்டு இங்க இது பண்றோம்.
ஆளுங்கட்சியில திமுக ஆளுங்கட்சியில யாருன்னா வந்து பேசுனாங்களா?
ஆளுங்கட்சியில யாருமே வரல. ஆனா வர வரன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் யாருமே வரல. ஆனா இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்க. தோல் திருமாவளவன் வந்துக்கிறாரு. இவங்க சீம் அதான் இன்னொருத்தர் புரட்சி பாரதம் அவங்க வந்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு நிறைய பேர் வந்துக்கிறாங்க. ஆஹ் விவசாயி இதுல இருந்து வந்துக்கிறாங்க. விவசாயி இது இதுல இருந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு பேர் மறந்துட்டேன். அவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு தாங்க. ஏன்னா விவசாயம் இவ்வளவு பாதிக்கப்பட சொல்ல நீங்க எப்படிங்க இது பண்ணலாம், உங்களுக்கு நாங்க பக்கத்துணையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
இப்பவும் போராட்டம் டெய்லி நடத்துறீங்களா?
ஆஹ் நடத்துனுக்குறோமே. இப்போ ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சு நாள் ஆயிருக்குது. ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு நாளோ நூத்தி பதினஞ்சு நாளோ தெரியல.
ஆ, இது விஷயமா கலெக்டர் அதிகாரி யாரும் வந்து பேசலையா உங்ககிட்ட?
எங்க கிட்ட வந்து கலெக்டர் முன்ன வந்தாங்க. இந்த எண்பத்தஞ்சு எண்பது அதான் எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நாள் இருக்கு சொல்ல வந்தாங்க. அப்ப வந்து பேசுனாங்க, நாங்க இந்த மாதிரி விட்டுற மாதிரி இல்ல, நாங்க இந்த இந்த இதுக்கு போன வாட்டி ஓட்டே போடலங்க. எங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்? இந்த ஓட்டு போட்டு நாங்க எங்களுக்கு என்ன நல்லா செய்ய போறாரு? எங்களுக்கு யார் போட்டு வேணான்றோம், யார் போட்டு யார் போட்டுன்னு வராரு, நாங்க ஓட்டே போடுற மாதிரி இல்லைன்ட்டு இது பண்ணிக்கிறாங்க. இந்த ஊரே யாரும் ஓட்டு போடல, மொத்தத்துல யாரும் போடல.
சரி.
நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் சார், ஒத்துக்க மாட்டோம். நாங்கள் எங்கள் ஊரை விட மாட்டோம். எங்கள் ஊர் எங்கள் ஊரை விட்டு எங்கேயும் போக மாட்டோம் சார். நாங்கள் எங்கள் இந்த ஊரை விட்டு போனால் இந்த மாதிரி வசதிலாம் வராது சார். பசங்க படிக்கணும். இது மாதிரி வீடு வாசல் எங்கேயும் இது மாதிரி மேனா இது மாதிரி தர மாட்டாங்க. இது மாதிரி தண்ணி வசதி, கரண்ட் வசதி. நாங்கள் எங்கள் ஊரை விட்டு நாங்கள் எப்பவுமே போக மாட்டோம் சார். உயிர் விட்டாலும் விட மாட்டோம். எங்கள் ஊரை ஊரை விட்டு போக மாட்டோம் சார் நாங்கள்.
இ- இது இது விஷயமா நீதிமன்றம் போறதா இருக்கீங்கன்னு சொன்னாங்க, உண்மையாமா?
ஆமாம், நீதிமன்றம் கூட போவோம் சார். நாங்கள் போய் கூட ஜெயிப்புமாக்காண்டி நாங்கள் வந்து ஊரை விட்டுட்டு போக மாட்டோம் சார். எங்கள் ஊரை நாங்கள் இதே ஊரில் பிறந்து, இதே ஊரில் வந்து, இதே ஊரில் இது பண்ணி, இது நாங்கள் இதே ஒரு களை காம்பு எடுத்து இதில் போய்க்கிறோம் சார். நாங்கள் வேறு எந்த ஊருக்குன்னா போனால் நாங்கள் எப்படி சார் போய்க்க முடியும்? எங்கள் ஊர்லேயே இருந்தால் நாங்கள் போய்ச்சிக்குவோம் சார். நாங்கள் எங்கள் ஊரை விட மாட்டோம் சார்.
இது விஷயமா போராட்டம் நடத்துறீங்களா டெய்லி?
டெய்லியும் போராட்டம் நடந்தது சார். எட்டு மணிக்கு, எட்டு மணி நைட்டு எட்டு மணிக்கு போராட்டம்.
இது இது குறித்து அரசாங்கத்துல எதனா வந்து பேசுனாங்களா?
யாரும் வந்து என்னன்னு கூட கேட்கல சார். வந்து இவர் வந்தார், சீமான் வந்தார், இவர் வந்தார், வந்து போய்க்கிறாரு. ஆனால் வராது, பார்க்கலாம், வராது. விஜய் கூட வந்து போய்க்கிறார்.
விஜய் விஜய் என்ன சொன்னாருங்க?
அதான் வராது, ஏர்போர்ட் வராது.
நாங்கள் விமான நிலையம் வேணாம்னு தான் சொல்லின்னு இருக்கோம். இங்கே விவசாய நிலங்களை வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் எடுக்கிறேன்றாங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கவர்மெண்ட் லேண்டுன்றாங்க. கவர்மெண்ட் லேண்டுன்னு பார்த்தா இங்கே பதிமூணு ஏரி, ஏரியுடைய நிலங்களை தான் வெட்லேண்ட் அவங்க வந்து கவர்மெண்ட் லேண்டுன்னு சொல்கிறாங்க. மீதி அந்த ஏரியை மென்ஷன் பண்ணி தான் விவசாயம் நாம் பண்ணுறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே பரந்தூரில் தான் அதிகப்படியான விவசாயம் நடக்குது. இங்கே நீங்கள் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை கமிட்டி ஆரம்பிச்சிருக்காங்க, இங்கே நெல் கொள்முதல் எவ்வளோ வச்சுருக்காங்கன்றது நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னாவே தெரியும். நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே விமான நிலையம் வேணாம் தான் சொல்லின்னு இருக்கோம். அதாவது எவ்வளோ இடம் இருக்குது, செய்யூர் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாவே இருக்குது, அங்கே வைக்கலாம். இன்னும் மதுராந்தகம் சொல்லியிருந்தாங்க, இந்த பக்கம் அந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் எதுவுமே இல்லை, தரிசு நிலமாக இருக்குது, அந்த பக்கம் பண்ணிருக்கலாம். இந்த இடத்த ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்றது தெரியல. இது வரைக்கும் கிராமத்தில் யாரையும் கூப்பிட்டு பேசவும் இல்லை. நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, நாங்கள் பதில் கொடுக்குறோம், திரும்பவும் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இதுதான் நான் சர்வே பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்களே தவிர இதுவரையிலும் நேரடியாக சர்வே பண்ணதில்லை. ட்ரோன் மூலயமா தான் பண்ணின்னு இருக்காங்க. யாரும் இங்கே நாங்கள் வந்து சர்வே பண்ண விடலை. அதை மீறி நாங்கள் போராட்டம் எதனா பண்ணால் வீட்டுக்கு ஒரு போலீஸை வந்து நின்றுன்னு எங்களை போராட்டமே பண்ண விடாமல், நாங்கள் எதனா பேட்டி நியூஸை கொடுத்தா கூட அது கூட ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கே தவிர அது வெளியே எதுவும் வர்றதில்லை.
இப்போ இப்போ இந்த சீமான் விஜய் விஜய் எல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது விஷயம் அவங்க என்ன சொன்னாங்க? சீமான்
சீமான் வந்து இந்த விவசாய நிலத்தை கண்டு அழிக்க விட மாட்டேன், உங்களோட நின்று நான் போராடுவேன்னு சொன்னார். அவர் தடையை மீறி வந்ததுனால அவர் மேலே ஏதோ ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்தாப்புல அவங்க உத்தரவுடன் வந்தாப்புல இங்கே விமான நிலையம் வராது, உங்களோட நான் துணை நின்று முழு ஆதரவு தெரிவித்து போராடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
இது விஷயமா முதலமைச்சரை நீங்க பார்க்கலையா?
இல்லை சார், இது இல்லை, நாங்கள் யாரும் அந்த மாதிரி போய் பார்க்கல.
ஏன் பார்க்க வேண்டியது தானே முதலமைச்சரை?
அது அதாவது அவர் தான் நாங்கள் இவ்வளோ மனு கொடுத்த முதலமைச்சர் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஏகனாபுரம் மக்கள் வந்து முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இது வரலும் சரியான பதில் கிடைக்கல சார், சரியான தகவல் எங்களுக்கு கிடைக்கல.
இப்போ கடைசியா நீங்க வந்து இதை என்ன சொல்றீங்க?
எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டாம். அதாவது இருக்கிற இது வேணா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஏக்கர் வந்து விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு தான் வருது. சென்னை அதுக்கு முன்னே விவசாயமாக இருந்து சென்னை ஃபுல்லாக அழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பூந்தமல்லி வந்தாங்க, அதுவும் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பெருமந்தூர் வந்தாங்க. இப்போ பெருமந்தூரில் பிள்ளைப்பாக்கம் ஒரு ஏரியா மட்டும்தான் விவசாயம் நடக்குது. மற்ற ஏரியாலாம் ஃபுல்லாகவே விவசாய நிலமெல்லாம் அழிப்பட்டுச்சு. இன்னைக்கு அரிசி விலை வந்து மலை மலைன்னு ஏறுது. இது கார்பரேட்காரன் வந்து இதுக்கப்புறம் அரிசி அவன் தான் நிர்ணயிப்பான். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு விலையை அவன் நிர்ணயிக்கிற நிலைமை தான் வரும்.
இந்த ஏர்போர்ட் என்னைக்கு ஆரம்பித்தாரோ அன்னைக்கு எனக்கு மனநோய் வந்துச்சு. மனநோய் வந்து ஆறு மாத காலமாக நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன். இந்த விமான நிலையம் தேவையா தமிழ்நாட்டுக்கு? அதாவது நான் என்ன சொல்கிறேன், எங்கே திறந்த வழிக்குதோ அங்கே திரும்ப போடு ஏரோப்ளேன்.
தேவையில்லாத விவசாயத்தை அழிச்சு ஏரோப்ளேன் கொண்டாருன்னு சொல்லி நியாயமா? எந்த ஆட்சியில இவங்க இந்த சர்வாதிகாரம் பண்ணான்? நீ சர்வாதிகாரம் பண்ற. ஐயா நான் என்ன சொல்றேன், எனக்கு இருபத்தி அறுபத்தி ரெண்டு சென்ட்டு, அறுபத்தி ரெண்டு சென்ட் நாங்கள் விவசாயம் பண்ணி நாங்கள் அதை ஜீவிச்சுக்கிறோம். நீ கூட நாலு லட்சம் மூணு லட்சம் எடுத்து போய் வச்சுக்கிட்டு நான் எந்த எந்த ஊரில் போய் பிச்சை எடுப்பேன்? என்ன? அதனால் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிறதா இல்லை. அப்படி போனால் நாங்கள் செத்து தான் போவோம். மண்மேடா இந்த கிராமம் மண்மேடாக்கணும்னா நீ ஏழு. சரி, ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்களை கேட்குறேன். ஏரோப்ளான் பறக்கிற ஏரோப்ளான் மீனம்பாக்கத்துக்கும் மெட்ராஸுக்கும் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கணும் நீங்கள் அதை சொல்லுங்க. அதாவது மைலேஜ் ஆவரேஜ் மைலேஜில் மைலேஜ் கணக்கில் நாற்பத்தஞ்சு மைல் இருக்குது ஏகனாபுரம். கிலோமீட்டர் அறுபத்தாறு கிலோமீட்டர் மெட்ராஸில். அதாவது சட்டப்படி ஏரோப்ளான் பறக்கணும்னு சொன்னால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் பறக்கணும், வரணும் எக்ஸாம். அது விடுத்து நாற்பத்தி அஞ்சு கிலோ மைலேஜில் வந்து ஏரோப்ளான் போனால் இங்கே மீனம்பாக்கத்தையும் பாதிக்கும். இங்கே ஏரோப்ளான் வந்தால் கொண்டாந்தா இந்த அரக்கோணம் நேவி பாதிக்கும். நேவி ஏன் பாதிக்கும் சொன்னால், இங்கே ஏற மிலிட்ரி கேம்ப் பார்த்தா இந்த எவனோ வெளிநாட்டுனாலும் இங்கே இறங்குவான். அங்கே இருக்கிற பிளைட்டு அரக்கோணம் தேவி யாருக்கும் தெரியாது. அவன் ஏதாவது கூட்டு பாய் போ போட்டுருவான். அப்போ என்ன மணி செய்வ? பதினஞ்சு கிலோமீட்டர் அரக்கோணத்துக்கு எங்கே இருக்கும், மெட்ராஸுக்கு இருக்கு ஏகனாபுரத்துக்கும் அறுபத்தாறு கிலோமீட்டர். எந்த மைலேஜ் கணக்கில் இந்த ஏரோப்ளேன் கொண்டாரு? சரி, ஒன்று, நீ சுற்றுச்சூழல் பண்ணியா, இல்லை நீர்நிலை ஆராய்ச்சி பண்ணியா, மக்கள் தொகை கணக்கெடுத்தியா, மக்களோட போய் பேசுனியா, இல்லை மக்களோட அணுகுமுறையை கேட்டியா? நீ சர்வதிகாரமாக வந்து ஊசி நாட்டு இறங்க துரியோதன மாதிரி நான் ஊசி நாட்டு கூட இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து போய்தான் ஆகணும் போய்தான் ஆகணும்னு சொன்ன உங்க அம்மா உங்க அப்பா அம்மா தான். நான் என்ன சொல்றேன், மு க ஸ்டாலின் அவர்களே, உன்னுடைய பூர்வீகம் இந்த ஊரா தமிழ்நாடா? நீ தமிழ்நாட்டில் பிறந்தியா? ஒப்ப உங்க தமிழ்நாட்டில் இருந்தானா? நாங்கள் பூர்வீகம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்கள் மூதாதைகள் இருந்த ஊர் இது. என்ன இங்க ஆறு ஸ்தலங்கள், பதினெண்டு ஸ்தலங்கள் கோயில் ஸ்தலங்கள் எங்க ஊர்ல. நாகாத்தம்மா ஒன்று, எல்லம்மா ஒன்று, துர்க்கம்மா ஒன்று, பொன்னம்மா ஒன்று, காளியம்மா, தட்சிணாமூர்த்தி, காளி, கன்னிமா கோயில், இப்படி பல வகையான கோயில், பதிமூணு கோயில் இருக்குது. அதுக்கு அடுத்தது அம்பேத்கருக்கு சிலை இருக்குது. எங்க அம்பேத்கர் ஒரு சிலை இருக்குது. இப்படிலாம் ஒன்று போச்சா இன்னொரு அறிவு எங்க ஊர்ல இருக்குது. ஐயா, நீ ஆம்பளையா இருந்தா நீ ஆட்சி பண்ணு, இங்க ஏறப்படா வரேன்னு சொன்னா நான் இறக்கி நான் சொல்ற இடத்துக்கு வா, எங்க ஏரியில ரெண்டு அடி ஆழத்துல ஒரு அதிசயம் இருக்குது. அது பில்டிங்கா இல்லை கூதி கோயிலா இல்லை மூன்றாவது வாழ்ந்த ஒரு இடமா? அதாவது இந்த வெள்ளைக்கார ஆண்ட ஆண்ட காலத்துல இருந்து அந்த அந்த ஏரியில ஏரி கட்டிக்கிறான். ஆனால் அதுக்கு அடிக்கல ரெண்டு அடி ஆழத்துல ஒரு கோ பில்டிங் இருக்குது. அது என்ன பில்டிங்கு ஏது பில்டிங்னு ஆராய்ச்சி பண்ணி புதைப்பொருள் ஆராய்ச்சி பண்ணி அது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தாங்க இந்த கிராம மக்கள் அவர்கிட்ட கண்டுபிடி. சரி, நேற்று வந்து நீ இந்த தமிழ்நாட்டுக்கு நேற்று வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து நான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊர் இருந்தோம். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நல்லா சொல்றீங்க. உங்க பாட்டன் தஞ்சாவூர் தேருக்கு முன்னாலே தேர் மாநாடிக்கு வந்தவர். உங்க அப்பா எட்டாவது படிச்சுட்டு எயிட்டி எயிட்டி ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு ஏதோ ஒரு காலம் எம்ஜிஆர் அண்ணா உங்க அப்பனை வாழ வச்சாங்க. அதாவது அறிஞர் அண்ணான்றவர் எம்ஜிஆரும் உங்க அப்பனை வாழ வச்சாங்க. ஆனா உங்க அப்பனுடைய திறமை ஆட்சி ஆண்டாரு, நல்லா இருந்தாரு. இது மாதிரி மக்களை வந்திக்கல, எங்களை ரொம்ப பாதிச்சிச்சு இந்த இதயம். நீ என்னைக்கு இந்த இதய நோய் இந்த மூக்க இது ஏரோப்ளான் கொண்டாந்தியோ அதனால எனக்கு மனநோய் வந்து நான் எங்க போய் போய்ப்பேன்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, கலைஞர் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், பெருமுதூர் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், சபிதா பார்த்தாச்சு, பெருமுதூர் இது பன்னூர் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், காஞ்சிபுரம் பார்த்துட்டு, மதுரை மாலம் பார்த்துட்டு, அதனால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன நீ பழைக்க மாட்டேன், ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்னுடைய சக்திக்கு எங்கள் ஊரில் மூலிகை இருக்குது. அந்த மூலிகை பறித்து துணின்னு நான் ஆறு மாத காலமாக போராடிக்கிறேன். இப்படி போராடுகிறத நீ கொடுத்த நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ வச்சு நான் எத்தனை நாளைக்கு போராடுவேன்? இங்கே ஏழு மூட்டை நெல் வந்ததுன்னா அது ஆம்பளை முன்னாடி ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு அந்த நீ எம்ஜிஆர் கொடுத்த பென்ஷன் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வச்சுக்கின்னு நான் போய்க்கிறேன். நீ அதை கேட்டுட்டு இதை கேட்டுட்டு மக்கள் எல்லாம் பதிமூணு மக்கள். இது நான் என்ன சொல்றேன், எத்தனையோ மன்னர்கள் ஆண்டார்கள். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. என்ன பன்னிரெண்டு நூற்றாண்டுகள் அண்ணன் அணைகள் கட்டினான் கரிகாலன். என்ன ராஜராஜ சோழன் ஆண்டான். என்ன இப்படி பல்லவெல்லாம் பல்லவெல்லாம் ஆண்டான். கனக விஜயனின் முடிதனை எரித்து கல்லினை கொண்டான் சேர மன்னன். இமயம் மலையின் கொடி ஏற்றி இசைப்படை வாழ்ந்தான் பாண்டியன். என்ன கரிகாலன் கல்லணை கட்டான் பன்னெண்டு நூற்றாண்டுகளாச்சு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. என்ன தன் தசையாசத்தை கொடுத்தான் சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக. தன் தலையை கொடுத்தான் குமரன் தம்பிக்காக. பாண்டியன் மன்னன் நீதி தவறிட்டான்னு சொல்லிட்டு தன் சிம்மாசனம் வீதி செத்தான் பாண்டியன். இப்படிதான் வரலாறு உனக்கு வரலாறு இருக்குதா? இல்லை வரலாறு படிக்க போறியா? அதை பாய் பண்ணி எழுபத்தஞ்சாயிரம் கோடி உங்க அப்பனுக்கு நீ கடலை போய் செலவைக்கிறேன்னு நீ சொன்னியே, அதை பன்னெண்டாயிரம் கோடியை துணை மண்ணில் கொட்டி அங்க கட்டா ஏறப்படலாம். ஏன் இங்க மக்கள் பன்னெண்டு பதிமூணு கிராமத்தை அழிச்சா எந்த காலத்திலும் வரலாறு படைக்கும். நீ கொடுங்கோல் ஆட்சி பண்றேன். கொடுங்கோல் ஆட்சி யார் பண்ணான் தெரியுமா? அசோகன் பண்ணான். சாம்ராட் அசோகன் பத்தி உனக்கு தெரியுமா? கலிங்க போர் போயிங்க, அந்த கடைசியில போய் எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா இவனா செஞ்சான், கலிங்க போர் கடைசி போர், தண்ணி கோயில தண்ணி கொண்டிக்கணும் ஒரு புறத்தாண்ட போய் நிற்கிறான். அப்போ மூதாட்டி வந்து ஒரு அழுது நிற்கிறான். அம்மா இந்த தனியாக ஊத்து அப்படின்னு கேட்கறாங்க அசோகன். நீ யாரு கேட்கற அதுக்கு மூதாட்டி? அப்பா நான் தான்மா சாம்ராட் அசோகன். அட கம்யூனிட்டி, நீ செத்து போட்டு கண்ணை சாவ செத்து தண்ணி கொடுது, உன் நாடு வேணாம் நகரம் வேணாம் உன் தண்ணி வேணாம் ஓடுறானா. அன்னைக்கே துறவாரம் போனா அசோகன் கல்லணை கட்டினான். அது மரங்க சாலையில் நிறைய வச்சான், சும்மா வாங்கி வச்சான், பேர் எடுத்தா. இன்னைக்கு நாணயத்தில் வச்சுக்கிறான். அவன் அவனுக்கு சின்ன நாணயத்தில் வச்சுக்கிறான். உனக்கு என்ன சின்ன இருக்குது உனக்கு? நீ அழிச்சிட்டா இந்த வரலாறு படைக்கும். ஏகனாபுரம் பதிமூணு ஊர் அழிச்சான். துரியோதன மாதிரியா துரியோதன கூட்டத்தை வந்து சேர்ந்துக்கிறேன். துரியோதன மாதிரியா நீ கூட்டம் வந்து செய்யற. நாங்க பாண்டவர் மாதிரியா இந்த ஏகனாபுரம் கிராமம் பாண்டவர் மாதிரியா உன்னை அழிச்சா தீர்வாக எங்களை அழிக்க உன்னால முடியாது. நாங்கள் வச்சுக்கிற என்ன மாதிரி நாங்கள் உன்னை கேஸ் போட போறோம். பதிமூணு சட்டத்துக்கு எங்களுக்கு பதில் சொல்றீங்க. நீ என்ன பண்ண? மக்களை கேட்டியா, அணுகனியா, இல்லை ஊர் அலுவலத்தியா, இல்லை ஏதோ செய்த ஊர்ல வந்து என்ன செய்து மொட்டை மாதிரி ஆட்சி பண்றீங்க, ஆட்சியா பண்றீங்க? இன்னும் எனக்கு எண்பத்தி நாலு வயசாச்சு, என்னை என்ன வேணா செய்துக்கோ, இன்னும் நீ என்னை வந்து தொட்ட நான் செத்துருவேன். அப்படியே நான் பேசுறது டேப் ரெக்கார்டு நீ அனுப்பு. நான் என்னை வந்து நீ தொட்ட நான் இதய நோயாளி மூணு அன்னைக்கே செத்துருவேன், அப்படியே செத்துருவேன். ஆகினாலே பொறுமையை ஆட்சி பண்ணி நல்ல பெரியடி இந்த ஸ்கீமை மாற்றி வேற ஸ்கீம் கொண்டா வேற எங்கன்னா இது பண்ணு. சரி, ஒரே ஒன்று கேட்குறேன். உங்க ஒப்புடைய எண்ணம் என் கடல் ஆசை க இது நினைவு சென்று வைக்கணும் பேனாண்ட எது உதவாத பேனா முக்கால் பேனா அது அதுக்கோசரம் நீ கடலையே அழிச்சு எழுபதாயிரம் கோடி ரூபாய் கடல் இருக்குன்னு சொல்றியே. பன்னூர்ல உங்க ஒப்பம் கடிகள் நாட்டி அங்க வந்து எல்லா வித்தையும் காட்டேன். நீர்நிலை பார்த்து அது ஏழு பர்சன்ட் நீர்நிலைகள், ஏக பரந்தூர்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் நீர்நிலைகள், இருபத்தஞ்சு பர்சன்ட் தேவையா ஏழு பர்சன்ட் தேவையா? மக்களை நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. ஏழு பர்சன்ட் பணம் நீர்நிலையில ஏழு பர்சன்ட் தான் பன்னூர்ல இருக்குது, நீ இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. குடிசை வாரியம் வந்து எங்க ஊர்ல வந்து நான் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரா குடிசை இருக்குது. சரி, அப்படியே நீ புறம்போக்குன்னு சொல்றீங்க. வயலேரி, கடைப்பேரி, பெரியேரி, க இதில் கொட்டையெல்லாம் இருக்கேன். உங்க அப்பன் காலத்துல நீ தோண்டினியா? வெள்ளைக்காரன் அதாவது நூத்தி ஐம்பது ஏக்கரா பெரியங்க, இந்த நூத்தி ஐம்பது ஏக்கர் ஆயக்கட்டு, அது ஆய பட்டா ஆயக்கட்டு. அது வயலேரி வந்து நூத்தி எழுபத்தஞ்சு ஏக்கரா, அது பட்டா ஆயக்கட்டு. கடப்பேரி அறுபத்தி ஆறு ஏக்கரா, அது ஆயக்கட்டு. தாங்கள் பதினாறு ஏக்கரா ஆயக்கட்டு. பசேர் தாங்கள் காவல் தாங்கள் அது எட்டு ஏக்கரா பத்து ஏக்கரா ஆயக்கட்டு. இது ஆயக்கட்டுல இருந்து வெள்ளைக்காரன் அப்போ ஆராய்ச்சி பண்ணி இதை கொண்டாதான். சரி, அப்படியே இருக்கட்டும். வரலாறு படிக்கணும், சின்னம் படிக்கணும் அப்படின்ற கம்பவர்மனால் கட்டப்பட்ட கால்வாய், கம்ப கால்வாய் பேர். கம்பவர்மன் ஒரு அரசாண்டான். அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த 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 கம்பவர்மன் அவன் நீர்நிலை ஆராய்ச்சி பண்ணி பாலாற்று தண்ணி காவேரி பக்கத்து ஏரியில் விட்டு அந்த ஏரி தண்ணியை செம்பரம்பாக்கம் ஏரியா, அதான் ஏகனாபுரம், பரந்தூர், கொட்டவாக்கம், சாமந்திபுரம், இப்படி பெ- பெருமந்தூர், காந்தூர், மதுரமங்கலம், இப்படி அறுபத்தி ஆறு கிராமங்கள் பாதி ஏரிகளை நிரப்பி அந்த நீர் வந்து மெட்ராஸ் புயல் செம்பரம்பாக்கம் ஏரியில் விழுந்து அது மெட்ராஸில் ஆதாரம் தண்ணி. கம்மியாடி நீர்நிலைகளை அழிக்காத, நீர்நிலை அழிக்காது, நீர்நிலைகளை அழிக்கினா உனக்கு அழிவு காலம் வந்துடும். இந்த அறுபத்தி ஆறு கிராமம் பாங்கி அந்த தண்ணி போய் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து மெட்ராஸ் ஜனங்களை காப்பாது. அப்படியே போன வெள்ளை வாடையில் கூவமாறுன்னு பேர் இருக்கு. அதாவது கூவத்தில் எங்க ஊர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஆறு. பரந்தூர், நாகப்பட்டு, ஏகனாபுரம், உனகரம்பாக்கம், மேலேறி, தடம்பட்ட கூவம் ஏரியில் விழுந்து கூவ ஏரியிலிருந்து அது திருவள்ளூருக்கா போய் மெட்ராஸ் கூவாத்துக்கு வந்தது. இவ்வளோ உபநீர் எங்க ஊரில் வச்சுக்கின்னு நீ வந்து அழிக்க வேண்டிய இந்த தண்ணி என்ன செய்வே? ஆராய்ச்சி பண்ணு. நீ ஆராய்ச்சி பண்ணி மறுபடியும் நல்லா திங்க் பண்ணி எங்க இருக்குது, நாங்க என்ன சொல்றோம், எங்க திறந்த வெளி இருக்குதோ அங்க கொண்டு போய் ஏற்படலாம். அதாவது மெட்ராஸ் கா- நாங்க வந்து நடந்து போறோம், பஸ்ல போறோம், அறுபத்தேழு கிலோமீட்டர். ஏன் மெட்ராஸ்ல இருந்து இங்க வரவும் அரை மணி நேரத்துக்கு கைதா ஒரு மணி நேரம் ஆகுது பெங்களூர் போகிறதுக்கு. இல்லை போய் போய் வேற எங்க போய் பா- பார்க்கக்கூடாதா? சரி, அப்படி வேலூர்கான மொத்த மயானமாக்குதே, அங்க போய் போடு, அந்த ஊரை விருத்தி பண்ணு. இல்லை என் மேற்க போய் பாரு, எவ்வளோ ஊர் காடு கரும். எம்ஜிஆர் போனார், என்ன ஊரு ம- ம- என்ன ம், அவருடைய தொகுதி முதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நின்னுது ராமநாதபுரம், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். நான் வறட்சியான பூமி, பனவெல்லம் தயார் பண்ற பூமி, பனவெல்லம் தான் தயாரிச்சு குடியாங்க. ஏன் அங்க கொண்டு போய் நான் அந்த இன்னைக்கு கூட துட்டு அங்க போட்டு அங்க விருத்தி பண்ணேன், அது தெரியாது அரசாட்சிங்க. இந்த பதிமூணு ஏழு சரி ஒன்று வச்சுக்கோ. பெரும்பூர் ஏற்கா பிற்காவில் காந்தூர், மதுரமங்கலம், திருமங்கலம், திருவ திருமாங்காடு, பொடவூர், நந்திமேடு, எல்லா ஊரும் பாய் பண்ணிட்டேன். பண்ணூர் வந்து கலக்க இன்னைக்கும் அந்த மண்ணை நோட்டா மண்ணு வாசல் வரும். அப்படி அப்படியாப்பட்ட ஊரெல்லாம் நீ அழிக்க வேண்டிய. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்ற ஏகனாபுரம் இன்னைக்கு உ- உயிர் உள்ள வரைக்கும் எங்களுடைய மண்ணுல ஒரே ஒரு பிடி மண்ணு கூட இங்க எடுக்க முடியாது. இந்த ஊர் பூரா ஆயிரத்தி ஐநூறு மக்கள் கொண்ட ஊர், எட்நூறு ரேஷன் கார்டு, நூத்தி ஆறு நூ நூறு வருஷத்துக்கு முன்னால் பள்ளிக்கூடம் இருந்த ஊரு. இதெல்லாம் நீ அழிச்சிங்கன்னா எங்களை மொத்த பேர் சமாதி கட்டி தானே இங்க ம- இங்க போகணும். இதான் என்னுடைய வாக்குறுதி. நீ அழிச்சிட்டு எங்களை அழிக்க நினைச்சா நாங்கள் உங்களை அழிச்சிருவோம். நாங்கள் கேஸ் போட போடுவோம், உங்களை ஜெயிக்க- நீயா நானா பார்த்துக்கலாம், அப்புறமா பார்க்கலாம்.
கிராமங்கள் தான் ஒரு நாட்டுடைய முதுகெலும்புன்னு நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாரு. அது இந்த ஏகனாபுரம் கிராமத்துக்கும் பொருந்தும் தானே?